திமுகவின் மூத்த அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். தன்னிடம் எந்த ஒரு அமைச்சர் பதவியும் கிடையாது, தற்சமயம் நான் ஒரு சாதாரண ஆள்தான், எனக்கு ஜாமீன் கொடுங்கள், நான் ராஜினாமா செய்துவிட்டேன் என் வாதத்தை நீதிமன்றத்தில் எடுத்து வைத்திருந்தார் செந்தில் பாலாஜி. இதற்கு பதில் வாதம் கொடுத்திருந்த அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்கள் செல்வாக்கு மிக்கவராகவும் குறிப்பாக தற்சமயம் எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விட்டால் சாட்சிகளை அச்சுறுத்தவும் செய்யக்கூடும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற வாதத்தை எடுத்து வைத்திருந்தார். இதற்கிடையில் மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது மிக பெரிய அளவில் ஒரு நாடகத்தை ஏற்படுத்தியது. ஸோ தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த செந்தில் பாலாஜி ஏன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யவில்லை? ஸோ எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செய்தால் மட்டுமே அவருக்கு ஜாமீன் கொடுக்க முடியும் என்ற தகவல் தற்சமயம் அரசியல் வட்டாரத்தில் வெளியாகியிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் நடந்த அந்த அதிர்ச்சியான சம்பவங்களை தான் நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான காணொலியாக பார்க்க இருக்கோம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதிமன்றத்தில் ஒரு சர்ச்சையான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதற்காக அமலாக்கத்துறை தன் மீது இருக்கக்கூடிய முக்கியமான ஆதாரங்களை அள்ளி வீசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 பக்கம் குற்றப்பத்திரிகைகளை அதிரடியாக வேட்டையாடி இருக்காங்க அமலாக்கத்துறை. அடுத்தடுத்து சம்பவங்கள் எல்லாமே செஞ்சுட்டே வராங்க அமலாக்கத்துறை. ஸோ அமலாக்கத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. ஆனந்த் வெங்கடேசன் அவர்களை கொடுத்த ஒரு எச்சரிக்கையும் செந்தில் பாலாஜியை பற்றி பார்க்கலாங்க. சற்சமயம் வரை பதுங்கி கொண்டிருக்கும் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமார் ஏன் இன்னும் சரண்டர் ஆகலை? ஸோ இந்த செய்திக்கு அவருடைய தம்பி அவர்களுக்கும் உதவியாக இருந்து கொண்டு 2 உதவியாளர்களை கைது பண்ணியிருக்கும் இந்த இவர்களை விசாரணை செய்ய செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் 28க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இதுவரை விசாரணை செய்யப்படாமல் நிலுவையில் இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்காமல் இந்த வழக்கை துரிதமாக முடிப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வருவது வாங்கி தருவதாக கூறி 2700க்கும் மேற்பட்ட நபர்களிடத்தில் பணம் பெற்றிருக்கிறார், 67 கோடி லஞ்சமாக பெற்றிருக்கிறார் என்று முழுமையான விளக்கத்தை அமலாக்கத்துறை கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த லஞ்ச பணம் எங்கே இருக்கிறது என்ற விவரத்தையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பதில் மிகப்பெரிய கோளாறாக இருப்பது அவருடைய தம்பி சரண்டர் ஆகாததாங்க. ஸோ கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள், அவரை சார்ந்த வக்கீல்கள் எல்லாமே கோயிலில் அங்க பிரதர்ஷனம் மற்றும் கோயிலில் வேண்டி கொண்டுட்ருக்காங்க. ஸோ அவர்களுடைய வேண்டுதல் விரைவில் கேட்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இன்னும் 2 தினங்களில் செந்தில் பாலாஜி தன்னுடைய எம்எல்ஏ பதவிகளை ராஜினாமா பண்ணிவிட்டு வெளியே வருவார். வெளியே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நின்று வெற்றிகளை பெறுவார் என்பதை பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.